சிஎஃப்எஃப்எஸ்னா complete feed for fattening sheep brother. அதாவது வந்து செம்மறி கெடாய்ங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக உள்ள தீவனம் பிரதர். நம்ம ஃபீல்டில் வந்து 15 வகையான மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம் பிரதர். இதுதான் நம்மளோட raw material storage warehouse brother. ப்ரீமிக்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் தான் வந்து மற்ற கம்பெனி ஃபீடோட நம்ம ஃபீடு டிஃப்ரெண்ட் ஆகும். என்னன்னா ட்ரேஸ் மினரல்ஸு, ஈஸ்ட்டு, சக்கரை பாகு, மொலாசஸ் பிரதர். 200 ஆடு வரைக்கும் நீங்கள் மட்டுமே செய்யலாம் பிரதர். காலைல 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம். அந்த ஃபீடு ஆடு நீங்கள் 3 பேர் வந்தால் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆடு வளர்க்கலாம். இப்போ நம்ம ஃபார்ம்லேயே வந்து 7 கிலோ வரைக்கும் ஏறின கோட்டுக்கான ரெக்கார்ட்லாம் இருக்குது பிரதர். மேக்ஸிமம் ஃப்ரெஷர் வரவங்க செம்மறி கெடாய் வளர்க்குறது ஒரு ப்ராஃபிட்டபிளான பிஸ்னஸாக இருக்குது. இது வந்து வேல்யூ பேஸ்டு பிஸ்னஸ். நம்பர்ஸ் கூட்டும் போது தான் இதில் வந்து ஹை அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட் வரும்.
ஓகே, அப்போ தான் நமக்கு எங்கே கோளாறு வரும், எப்படி சரி பண்ணலாம் எல்லாம் தெரியுமே நமக்கு.
அனுபவமே ஆக சிறந்த ஆசான் பிரதர். வணக்கம், என் பேர் பிரவீன், பிஆர் ஃபீட்ஸ்லேருந்து. நம்ம இது மாதிரி ஆடுங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான ஃபீடு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதுவும் ஸ்பெஷலாக வந்து செம்மறி கிடாய்ங்களுக்கான ஃபீட்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து 4 வருஷமாக அந்த ஃபீடு மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ ஆல்ரெடி நம்ம நிறையா வீடியோஸ் பண்ணியிருக்கோம் பிஆர் ஃபீட்ஸ்லேருந்து. அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்டேட் நம்ம கொடுத்துருக்கோம் ஆடியன்ஸ்க்கு வந்து.
கண்டிப்பாக பிரதர்,
இப்போ இந்த வீடியோ எதுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறோம், என்ன அப்டேட் கொடுக்க போகிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக பிரதர். இப்போ வந்து பிரதர் நம்ம ஃபீட்ஸ் வந்து ஒயிட் ரேஞ்சாக நிறைய பேர் நிறைய இடத்துல வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு நல்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ வந்து இந்த வீடியோ ஸ்பெசிஃபிக்காக எதுக்காகனா பிரதர், நம்ம ப்ரொடக்ஷன் வந்து கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிட்டு அதனால நம்ம ப்ரொடக்ஷன் யூனிட்டையும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ வந்து ஒரு பிக் லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து new format of feed launch பண்ணியிருக்கோம் பிரதர். அந்த இருக்கு பாருங்க, அந்த ஃபார்மேட் பேர் வந்து CFFS, அதாவது கம்ப்ளீட் ஃபீட் ஃபார் ஃபேட்னிங் ஷீப்புன்ட்டு செம்மறி கிடாய்ங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஃபீடு ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். அதோட அப்டேட் கொடுக்கறதுக்காக தான் இந்த பிரதர் இந்த வீடியோ ஸ்பெஷலாக.
உங்களோட ப்ராசஸ் யூனிட் எல்லாம் பார்க்கலாமா பிரதர்?
கண்டிப்பாக பிரதர், வாங்க பார்க்கலாம். இதான் நம்மளோட raw material storage warehouse brother. இதில் தான் வந்து எங்களோட சோளம், உளுத்தம்பொட்டு, துவரம்பொட்டு, கடல புண்ணாக்கு, சோயா புண்ணாக்கு எல்லா ரா மெட்டீரியல்ஸும் இங்கே தான் பிரதர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 50 to 70 tons வரைக்கும் ஸ்டாக் இருக்குது பிரதர். இல்லை ஒரு 100 டன்ஸ் வரைக்கும் ஸ்டாக் வைக்கலாம் பிரதர். வாங்க காமிக்கிறேன். இது வந்து பிரதர், இது ஃபுல்லாமே சோளம் பிரதர். இங்கே இருக்கிற ஸ்டாக் ஃபுல்லாக சோளம். இது உளுத்தம்பொட்டு பிரதர். உளுத்தம்பொட்டு, துவரம்பொட்டு எல்லாமே வரிசையாக உள்ளே இருக்குது பிரதர். வாங்க.
ஸோ உங்களுக்கு நீங்கள் சொன்ன எல்லா மிக்சிங்குமே இந்த ஃபுல்லாகவே இருக்குது.
ஆமாம் பிரதர், இந்த இடம் ஃபுல்லாமே ரா மெட்டீரியலுக்காக ஸ்டாக்கிங்காக வச்சுருக்கோம்.
இப்போ ஆல்ரெடி நம்ம ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மிக்சிங் பண்ணிருக்கீங்க எல்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ புதுசாக அப்டேட் பண்ணிருக்கீங்க, இதில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிருக்கீங்க, எத்தனை கவுண்ட் ஆட் பண்ணிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக பிரதர், இப்போ வந்து நம்ம ஃபீல்டில் வந்து 15 வகையான மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம் பிரதர். என்னென்ன மெட்டீரியலுங்கிறத உங்களுக்கு கண் கூட காமிக்கிறேன் பிரதர்.
ஓகே,
கடல புண்ணாக்கு பிரதர், நயம் கடல புண்ணாக்கு, உளுத்தம் பொட்டு, சிகப்பு துவரை பொட்டு, மசூர் டால் பொட்டு, கோதுமை தவிடு. ப்ளஸ் இது வந்து மினரல் மிக்சர் பிரதர். மினரல் மிக்சர்னா ப்ரீ மிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் தான் வந்து மற்ற கம்பெனி ஃபீடோட நம்ம ஃபீடு டிஃப்ரெண்ட் ஆகும். இதில் வந்து என்னன்னா trace minerals, yeast, liver tonic எல்லாமே கலந்து வந்துடும் பிரதர்.
ஓகே.
இது வந்து நாட்டு உப்பு. இது வந்து உங்களுக்கு சிறுதானிய பொட்டு பிரதர்.
ம்.
கம்பு, பனிவரகு, சாமை, குதிரைவாலி அதுங்களோட பொட்டுங்கெல்லாம் கலந்து வந்துடும் பிரதர்.
ஓகே.
கொண்டக்கடலை பொட்டு brother. Calcium powder brother. Calcium டானிக்காக maximum calcium powder brother. மக்காசோளம் பிரதர், நம்பர் 1 மக்காசோளம். சர்க்கரை பாகு மொலாசஸ் பிரதர். டிஓஆர்பி பிரதர். டிஓஆர்பினா எண்ணெய் நீக்கப்பட்ட அரிசி தவிடு பிரதர்.
ஓகே.
ப்ளஸ் வந்து இது கார்ன் டிஜிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, கார்ன் பூஸ்ட்னு சொல்லுவாங்க பிரதர். இது வந்து ப்ரோட்டீனை பூஸ்ட் பண்ணுறதுக்காக உள்ள கார்ன் பூஸ்ட் பிரதர்.
ஓகே. ஸோ இத்தனை ஐட்டம்ஸ்லாம் நம்மளோட மிக்சிங்கில் நம்ம இது பண்ணுறோம், ஃபீல்டில் பண்ணுறோம்.
ஆமாம் பிரதர், இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டு தான் பிரதர் புது காம்பினேஷன் ரெடி பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
ஓகே.
இன்னொரு விஷயம் பிரதர், நம்ம இந்த ப்ரீமிக்ஸ் சொல்லியிருந்தோம்ல, yeast, amino acids, micro minerals, இந்த விஷயங்கள் வந்து வெளியில் எங்கேயுமே கிடைக்காது பிரதர். இது வந்து ஒரு ஃபீட் மில்லில் மட்டும்தான் வந்து வாங்க முடியும். இது வந்து காஸ்ட் ஹெவியாக இருக்கும் பிரதர்.
ம் ம்
காஸ்ட் வந்து ஹெவியாக இருக்கும். அதனால வந்து இது வெளிலலாம் கிடைக்காது பிரதர். இது வந்து மொலாசஸ் பிரதர்.
ம்
மொலாசஸ்ங்கிறது சக்கரை பவன் சொல்லுவோம். இதுக்கு வந்து ப்ராப்பர் லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் பிரதர் வச்சுக்க முடியும், இல்லைன்னா கிரைம் பிரதர். இப்போ நம்ம ஃபீட் மில் வச்சிருக்கோன்ட்டு லைசன்ஸ் வாங்கினா தான் பிரதர் இது பண்ண முடியும். மொலாசஸ்லாம் வந்து உங்களுக்கு எனர்ஜியும் நல்லாயிருக்கும், டைஜஷனும் நல்லாயிருக்கும் பிரதர்.
ஓகே.
இது எல்லாமே ப்ராப்பராக பண்ணுற தான் எங்கள்கிட்ட ஃபீட் வாங்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ங்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே.
இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா பிரதர், நம்ம ஃபீல்ட்லேயே வந்து லிவர் டானிக்கும் ஆட் பண்ணி கொடுத்துறோம்.
ம்.
இப்போ வந்து
லிவர் டானிக் தனியாக கொடுப்பாங்களா?
எல்லாரும் தனியாக வந்து வெளியில் மெடிக்கல்லேருந்து கஸ்டமர் வாங்கி கொடுப்பாங்க. நாங்கள் வந்து ஃபீட்ல ஆட் பண்ணி கொடுத்துறோம்.
ம்
அது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய காஸ்ட்டை கட் டவுன் பண்ணும். ப்ளஸ் வந்து ஃபீடோட எஃபிஷியன்சியும் வந்து நல்லா ரைஸ் ஆகும்.
ம் ம்
ஒரு ஃபீட் இன்டேக் ஆகிறது, இன்டேக் ஆகிற ஃபீட் வந்து நல்லா செரிக்கிறது, எல்லா அந்த ஃபீட் இன்டேக்கு எஃபிஷியன்சி எல்லாமே நல்லா இருக்கும் பிரதர்.
ம்.
நான் liver tonic கலக்கிற
Okay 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 sir. தனியாக போய் மெடிக்கல் ஷாப்பில் வாங்கணும் அவசியம் இல்லை, நம்ம ஃபீடை வாங்கினாலே போதும், இதுலேயே அதில் இருக்கும்.
உங்கள் காஸ்ட் எல்லாத்தையும் கட் டவுன் பண்ணுறோம் brother.
All in on one.
அவ்வளோதான் பிரதர்.
ஃபீடில் வந்து என்னென்ன மெட்டீரியல்ஸ் போடுறீங்க, அந்த கவுண்ட் எல்லாமே நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ இதில் வந்து நியூட்ரிஷன் வேல்யூ வந்து எந்த அளவுக்கு இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பாக பிரதர், தாராளமாக சொல்கிறேன் பிரதர். இது வந்து 20% ப்ரோட்டீன் பேஸில் இது பண்ணுற பிரதர்.
ம்.
ஒரு ஒரு பேட்சுக்கும் +or -0.5 வருமே தவிர பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது பிரதர்.
ஓகே.
20% ப்ரோட்டீன் இருக்கும் பிரதர். எனர்ஜி வந்து 2800 to 3200 kilo calorie energy இருக்கும் பிரதர். ஃபைபர் வந்து 14% இருக்கும் brother. Amino acids, yeast, mineral mix எல்லாமே கலந்து செய்கிறோம் பிரதர். அதனால எல்லா பேஸையும் கவர் பண்ணி வச்சுருப்பாங்க பிரதர். அஃப்ளோடாக்சின் மேக்ஸிமம் இருக்காது பிரதர்.
ஓகே.
ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு கேஸில் வந்து 10 ppb வரைக்கும் வருமே தவிர அஃப்ளோடாக்சின் இருக்கிறதுக்கான சான்சஸ்லாம் ரொம்ப கட் டவுன் பண்ணிடுவோம் பிரதர்.
ம். ஓகே பிரதர், இந்த ஃபீடை வந்து நீங்கள் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க? இப்போ பின்னாடி ஒரு மிஷின் இருக்குது, ஸோ இதெல்லாம் நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறீங்களா?
ஆமாம் பிரதர், இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இது வந்து ஸ்க்ரூ கன்வேயர் பிரதர்.
ஓகே.
இப்போ வந்து ரா மெட்டீரியல்லாம் வந்து இதில் தான் கொட்டணும் பிரதர்.
ம்.
கொட்டினீங்கன்னா இது வந்து ஸ்க்ரூ கன்வேயர் பிரதர். இதில் வந்து கொட்டுற ரா மெட்டீரியலை கொண்டு போயிட்டு இது வந்து ஹேமர் மில் பிரதர். இந்த ஹேமர் மில் வந்து ஸ்க்ரூலேருந்து வர மெட்டீரியல் எல்லாத்தையும் அரைச்சிரும் பிரதர்.
ஓகே.
இந்த அரைச்சது வந்து அப்படியே வந்து இந்த பெல் கன்வேயருக்கு வந்துடும் பிரதர்.
ம்.
ஹேமர்லேருந்து பெல் கன்வேயருக்கு வந்துடும். பெல் கன்வேயர் கொண்டு போய் ஸ்டோரேஜ் யூனிட் வைக்கும் பிரதர்.
ஓகே.
இது வந்து ஸ்டோரேஜ் யூனிட் 1 ton capacity brother.
Okay. ஒரு டன்னு.
Storage unit ஆமாம் பிரதர்.
ஒரு டன்னு.
ஸ்டோரேஜ் யூனிட் 1 டன் கெப்பாசிட்டி பிரதர். அதுலேருந்து வந்து இது வந்து மிக்சர் பிரதர். இது மிக்சரும் 1 டன் கெப்பாசிட்டி பிரதர். ஒரு மணி நேரத்தில் வந்து 2 டன் வரைக்கும் மேக்ஸிமம் ப்ரொடக்ஷன் பண்ணலாம் பிரதர். இது மிக்ஸை இங்கே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த அவுட்லெட் வழியாக பிடிச்சிக்கலாம் பிரதர்.
பிரதர், இந்த மிக்சிங் மிஷினில் வந்து ஃபுல்லாக அரைச்ச பிறகு அதோட ஃபைனல் அவுட்புட்டு எப்படி இருக்கும்?
இந்த இது மாதிரி கொஞ்சம் குருணை பதத்தில் வந்துடும் பிரதர்.
ம்.
ஆடுங்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து ஒரு ஃபீடு வந்து ரொம்ப நைஸான மாவாக அரைக்க விடாது பிரதர். அது மாதிரி நைஸாக அரைச்சோம்னா வந்து வயிறு ஒப்பிக்கும் பிரதர்.
ம்.
இந்த குருணை பக்குவத்தில் வந்துடும் பிரதர் இப்போ நமக்கு ஃபீடு.
ஓகே. இது ஆடுங்க ஈஸியாக சாப்பிட்ருங்க.
ஆமாம் பிரதர். இது மாதிரி இருக்கிறப்ப வந்து ஆடுங்க விரும்பி சாப்பிடும், டைஜஷனுக்கும் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும் பிரதர்.
சிஎஃப்எஃப்எஸ்ன்னு சொல்லிங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். அதோட ஸ்பெஷாலிட்டினா அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சிஎஃப்எஃப்எஸ்னா complete feed for fattening sheep brother. அதாவது வந்து செம்மறி கெடாய்ங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக உள்ள தீவனம் பிரதர். இப்போ வந்து ஆடு வளர்ப்பில் வந்து இந்த 100 நாள் செம்மறி கிடாய் வளர்ப்பு கறிக்கா வளர்க்குறது வந்து ரொம்ப நல்லா நிறையா பேர் பண்ணிட்டு இருக்காங்க பிரதர். அதுக்கு எக்ஸ்க்ளூசிவாக உள்ள ஃபீடு பிரதர் இது. இது வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா உலர் தீவனம், பசுந்தீவனம், எந்த தீவனமும் இல்லாமல் நம்மளோட சிஎஃப்எஃப்எஸ்ஸை மட்டும் வச்சு ஆடு வளர்க்கலாம் பிரதர். ஆக்சுவலி ஒரு பிராய்லர் கான்செப்டில், பிராய்லர் கான்செப்ட் மீன்ஸ் எப்படின்னா இந்த தீவனத்தை மட்டும் வச்சு நீங்கள் செம்மறி ஆடு இதை வளர்க்கலாம் பிரதர்.
ம் ம். ஓகே. நம்ம தீவனம் யூஸ் பண்ணுறதுனால என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் அதை பற்றிலாம் சொல்லியிருந்தீங்க. வேறு மற்ற தீவனங்கள்லாம் தேவையில்லை, இது மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. மேலும் இதை கொடுக்கும்போது என்னென்ன மாதிரி ஆடட் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அதை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக பிரதர். இதோட மிகப்பெரிய பெனிஃபிட்ஸே வந்து மேன் பவர் தேவையில்லை பிரதர். ஒரு 200 ஆடு வரைக்கும் நீங்கள் மட்டுமே செய்யலாம் பிரதர். ஒரு 30 ஆடு 40 ஆடுனா நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்க, ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்டா காலைல 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் அந்த ஃபீடு ஆடு நீங்கள் 3 பேரும் வந்தால் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆடு வளர்க்கலாம் பிரதர்.
ம்.
லேபர் வந்து ரொம்ப குறையும் பிரதர்.
இதில் இன்னொரு கொஸ்டின் கேட்டுடுறேன்.
கண்டிப்பாக
எல்லாருக்கும் இருக்க கேள்வி தான், வெயிட் கெயின் எந்த அளவுக்கு ஏறும் அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம வந்து ஃபீடு ரெக்கமெண்டட் அளவு வந்து ஒரு கிலோவுக்கு 35 கிராம் பிரதர்.
ம் ம்.
ஒரு கிலோவுக்கு 35 கிராம் ஃபீடு கொடுக்குறப்ப வந்து அதோட ஏஜுக்கு ஏற்றாப்புல ஏறும் பிரதர். மொதல் மாதம் வந்து 3 to feed கொடுக்குற மொதல் மாதம் 3 to 4 kilo ஆவரேஜாக ஏறும் பிரதர். ரெண்டாவது மாதமும் மூணாவது மாதமும் ப்ராப்பராக ஃபீடு கொடுத்து கோட்டை ஹெல்த்தியான கண்டிஷனாக வச்சுருந்தீங்கன்னா 7 கிலோ வரைக்கும் ஏறும் பிரதர். இப்போ நம்ம ஃபார்ம்லேயே வந்து 7 கிலோ வரைக்கும் ஏறின கோட்டுக்கான ரெக்கார்ட்லாம் இருக்குது பிரதர்.
ம் ம்.
நம்ம மெயின்டெனன்ஸ் பொறுத்து தான் 3 to 7 kilo வரைக்கும் ரெக்கார்டட் வெயிட் பிரதர்.
ஓகே, 3 to 7 வரைக்கும் நான் சொல்கிறேன்.
3 கிலோலேருந்து 7 கிலோ வரைக்கும் வெயிட் ஏறி இருக்கு பிரதர்.
ப்ளஸ் அவங்களோட பராமரிப்பும் கொஞ்சம் இருக்குது.
கண்டிப்பாக பிரதர்.
ம்
பராமரிப்பு இந்த டைம்ஸ் ஒழுங்காக பூச்சி மருந்து போடுறது, இடத்த சுத்தமாக வச்சுக்கிறது, இந்த ரெண்டு விஷயத்தை ஒழுங்காக பண்ணிட்டு கரெக்டான அளவில் ஃபீடு கொடுக்கணும்.
ம். ஓகே.
அதாவது கிலோவுக்கு 35 கிராம்னா 35 கிராம் கரெக்டாக கொடுத்துட்டாங்கன்னா வெயிட் வந்து கேரண்டியாக 7 கிலோ வரைக்கும் ஏறும் பிரதர்.
கொடுக்கும் முறையில் வந்து எவ்வளோ எவ்வளோ கிராம்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதில் வந்து எப்படி இதை வந்து தண்ணி கலந்து கொடுக்கலாமா இல்லை ராவா அப்படியே வச்சிடலாமா, அதை பற்றி
பிரதர், இது வந்து ஒரு ஹைலி ஃப்ளெக்சிபிள் ஃபீடு பிரதர்.
ம்.
நீங்கள் இது வரைக்கும் ஆடுங்களுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்களோ அதே மாதிரியே கொடுக்கலாம் பிரதர். ஒரு சிலர் வந்து சண்டை கிடாயங்களுக்குலாம் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணியில் நல்லா தலை தலைன்னு ஊற வச்சு கொடுப்பாங்க பிரதர். அது மாதிரியும் கொடுக்கலாம். இல்லை ட்ரையாக கொடுத்து பழக்கியிருந்தீங்கன்னா ட்ரையாக கொடுத்தும் பழக்கலாம் பிரதர். எந்த ஒரு கான்சன்ட்ரேட் ஃபீடுமே ட்ரையாக கொடுக்குறது நல்லது. தண்ணியில் கலந்தும் கொடுக்கலாம், ட்ரையாகவும் கொடுக்கலாம் பிரதர். இது வந்து உங்களோட கன்வீனியன்ஸ்க்கு ஏற்றாப்புல தான் பிரதர்.
இப்போ சில ஆடுகள்லாம் எடுத்துக்கும் பொழுது இப்போ ஃபீடு எடுத்த பிறகு வந்து தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வயிறு உப்பிக்கும் அப்படிலாம் மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் நம்ம ஃபீல்டில் இருக்குங்களா?
கண்டிப்பாக வராது பிரதர்.
ம்.
நீங்கள் ஆடு தண்ணி தீவனம் சாப்பிட்ட உடனே தண்ணி குடித்தாலும் எந்த இஷ்யூ வராது பிரதர்.
ம்.
நம்மளே வந்து ஒரு ஃபார்மர், நம்மளே ஆடு வளர்க்குறோங்கிறப்ப என்னென்ன இஷ்யூஸ் வருங்கிறத நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதனால அதை கவர் பண்ணி ஆடு தீவனம் சாப்பிட்ட உடனே தண்ணி குடித்தாலோ வயிறு உப்புறது கழியிறது அது மாதிரி இஷ்யூஸ் எதுவுமே வராத மாதிரி இப்போ புதுசாக ஒரு ரெடி பண்ணியிருக்கோம் பிரதர். அது வயிறு உப்புறது கழியிறது எதுவுமே வராது பிரதர். அது கேரண்டி பிரதர்.
இது இப்போ இந்த ஆடு வளர்க்குறவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து தீவனம் உற்பத்தி பண்ணி அவங்க ஆடுங்களுக்கு கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுக்குறதா இருக்கட்டும், இப்போ உங்ககிட்ட வாங்குறதா இருக்கட்டும், என்ன வித்தியாசம் அதை பற்றி சொல்லுங்க.
வந்து நாங்கள் உற்பத்தி பண்ணுற தீவனத்தில் வந்து எல்லா பேஸையும் கவர் பண்ணியிருப்போம். இப்போ ஒரு தீவனங்கிறது புரோட்டீன் மட்டும் கவர் பண்ணதில்லை, எனர்ஜி ஃபைபர் மட்டும் கவர் பண்ணதில்லை, நிறைய பேசஸ் இருக்குது.
ம். ம். ம்.
Micro nutrients, macro nutrients, vitamins, minerals எல்லாத்தையும் கவர் பண்ணும் பிரதர்.
ம்.
இப்போ நம்ம ஃபீடு ரெடி பண்ணுறப்போ வந்து ஒரு நியூட்ரிஷனல் டாக்டர் ஹையர் லெவலில் உள்ளவங்க தான் நமக்கு ஃபார்முலா போட்டு கொடுப்பாங்க. அவங்களோட ஃபார்முலா யூஸ் பண்ணி energy, protein, fibre, fat, unsaturated fatty acids, TDN, vitamins, minerals, micro minerals எல்லாமே கரெக்டாக வர மாதிரி போடுவோம் பிரதர். இப்போ வந்து நம்ம ஃபீடு ரெடி பண்ணுறப்போ வந்து என்னன்னா அந்த சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வராத மாதிரி மெயினாக பார்த்துப்போம் பிரதர்.
ம். ம்.
எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த வயிறு உப்புறது, கழிசல் போகிறது, அது எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராத மாதிரி நம்ம எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஃபீடு ரெடி பண்ணுவோம்.
ம். ம்.
அது வந்து ஒரு காமன் பர்சனால ரெடி பண்ண முடியாது. இப்போ வந்து நம்ம ஃபீடில் வந்து ஒரு ஈஸ்ட் ஆட் பண்ணுறோம் க்ரோத் ப்ரொமோட்டராக, நிறைய பேருக்கு ஈஸ்ட் கிடைக்காது. ப்ளஸ் வந்து இன்னொன்று என்னன்னா நாங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறோம்.
ம்.
பல்காக பர்ச்சேஸ் பண்ணுற வச்சு நீங்கள் வாங்குறதோட 3 ரூபா 4 ரூபா கம்மியாக வாங்குவோம்.
ம்.
அரைக்கிற கூலி நீங்கள் 4 ரூபா கொடுத்தா இருப்பீங்க, நாங்கள் 1 ரூபா செலவில் அரைப்போம். அந்த இடத்துல தான் பிரதர் வரும்.
ம். ம்.
நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா வாங்கி அரைச்சி ஒரு ஃபீடு ஃபார்முலா ரெடி பண்ணி பார்க்குற காஸ்ட்டோட எங்கள்கிட்ட வாங்குறது காஸ்ட் கம்மியாகவும் இருக்கும்.
ம்.
ப்ளஸ் வந்து எங்கள்கிட்டயும் ஆடு வச்சுருக்கோம், தப்பான பொருள் எதுவுமே சேர்க்க மாட்டோம் பிரதர்.
ம். கண்டிப்பாக. அதையும் தாண்டி வந்து நம்ம இத்தனை கிலோ வரும்னா இத்தனை கிலோ வரும், இத்தனை நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குன்னா இத்தனை நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கும்.
கண்டிப்பாக பிரதர், நாங்கள் சொல்கிற இது கேரண்டீடாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து ஆடுங்களுக்கு என்னன்னா ஒரு ஃபீடு கொடுத்தோம்னா அந்த ஃபீடு வந்து கம்ப்ளீட்டாக செட் ஆயிருக்கும்.
ம்.
ஒரு பேட்ச் கொடுத்தோம்னா கம்ப்ளீட்டாக அந்த ஃபீடு மட்டும் தான் கொடுக்கணும். மொதல் ஒரு மாதம் கொடுத்து அடுத்த மாதம் வேற ஃபீடு மாற்றணும்னா மறுபடியும் அந்த வயிறு செட் ஆகாது, அதுக்கு ஒரு 10 days waste ஆகிடும்.
ம். ஓகே. ம்.
அதனால வந்து என்னன்னா நாங்கள் ஒரு ஃபார்முலா போடுறதும் முடிஞ்ச அளவுக்கு ஃபார்முலால எந்த சேஞ்சும் இல்லாமல் பண்ணுவோம் பிரதர்.
ஓகே.
அதனால வந்து ஒரு பேட்சுக்கு கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுற வாசி ஒரு கமர்ஷியலாக எங்கள்கிட்ட வாங்குறது உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக தான் பிரதர் இருக்கும் எல்லா வகையிலையுமே.
ஓகே. இப்போ ஆடு வளர்ப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரெண்டு விதமாக பிரிக்கலாம் பிரதர். ஒருத்தவங்க வந்து பெட்டை ஆடுலாம் எடுத்து வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து கெடா ஆடு வளர்ப்பு இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் ஃப்ரெஷராக வராரு அப்படின்னா நீங்கள் எதை வந்து சஜஷன் பண்ணுவீங்க? இப்போ ஆடு வளர்ப்பு ட்ரெண்ட் எப்படி இருக்குது, அதோட மார்க்கெட் எப்படி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்க.
ஓப்பனாக ஒரு விஷயம் பிரதர், இது வந்து உங்களோட சுச்சுவேஷனை பொறுத்து தான் வந்து நீங்கள் எந்த வகையான ஆடு வளர்க்கணுங்கிறது பிரதர். இப்போ உங்கள்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக இருக்குது, என்னால் ஒரு 50,000 1 லட்சம் தான் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, என்னால் உழைக்க முடியும், நான் ஆட்டில் மட்டும்தான் வேலைன்னா நீங்கள் பெட்டையாடு வாங்கலாம்.
ம் ம்
பெட்டையாடை வாங்கி மேய்க்கிறதுக்கு இடம் இருக்குன்னா மேய்ச்சி கொண்டு வந்து கட்டி சும்மா கொஞ்சமாக தீவனம் போட்டு வளர்க்கலாம் பிரதர்.
ஓகே.
இல்லை இப்போ நான் ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டுருக்கேன், எனக்கு டைம் கிடையாது, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, அதில் போட்டு நான் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் ப்ராஃபிட் எடுக்கணும்னா கிடாய்க்கு வரலாம் பிரதர். மேக்ஸிமம் ஃப்ரெஷர் வரவங்க செம்மறி கிடாய் வளர்க்குறது ஒரு ப்ராஃபிட்டபிளான பிஸ்னஸாக இருக்குது பிரதர்.
ம் ம்
அதோட மார்க்கெட்டும் அப்ஹில் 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 மேலே தான் போயிட்டு இருக்கே தவிர டவுன்ஃபால் ஆகலை பிரதர்.
ஓகே.
செம்மறி கிடாய் வளர்ப்பு, தீவனம் போட்டு செம்மறி கிடாய் வளர்ப்பு வந்து ஒரு ப்ராஃபிட்டபிளான பிஸ்னஸ் பிரதர். நீங்கள் வந்து ஒரு 30 ஆடு வச்சுருந்தீங்கன்னா ஒரு பேட்சுக்கு 30,000 to 40,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம் பிரதர்.
ஒரு பேட்ச்.
அதனால ஒரு மாதத்துக்கு ஆக்சுவலி என்னன்னா ஒரு மாதத்துக்கு இல்லை, ஒரு பேட்சுக்கு ஒரு 100 நாளைக்கு மேக்ஸிமம் வந்து 70 நாள் டு 100 நாள் பிரதர்.
ம் ஆ பேட்ச். ஒரு பேட்ச்னா அது எவ்வளோ டியூரேஷன் ப்ரோ? ம் ஓகே.
அவ்வளோதான் பிரதர் ப்ராஃபிட் வரும். எல்லாம் இவ்வளோ சம்பாதிக்க இவ்வளோ சம்பாதிக்கணும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. ஒரு ஆட்டுக்கு ஒரு மாதத்துக்கு 300 ரூபாயிலேருந்து 600 ரூபா கிடைக்கும் பிரதர்.
அதுவே ஒரு நல்ல மார்ஜின் தான்.
கண்டிப்பாக பிரதர். நான் ஏன்னா நீங்கள் காலைல ஒரு மணி நேரம் ஒர்க் பண்ண போறீங்க, சாயங்காலம் ஒரு மணி நேரம் ஒர்க் பண்ண போறீங்க, 2 மணி நேரம் ஒரு பார்ட் டைம் ஒர்க் மாதிரி தான் இந்த இது.
ம்
இதுக்கு வந்து இது ஒரு நல்ல மார்ஜின் தான் பிரதர்.
Okay okay. So அதுலேருந்து ப்ராஃபிட் வர வர அடுத்தது நம்ம கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் லேர்ன் பண்ண பிறகு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் பிரதர், இது வந்து வேல்யூம் பேஸ்டு பிஸ்னஸ்.
ம்
நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வர நீங்கள் 30 ஆடு சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்துட்டீங்க, 50 ஆடு சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்த்துட்டீங்கன்னா அடுத்து 100 ஆடுக்கு போகலாம், 200 ஆடுக்கு போகலாம்.
எங்கே
நம்பர்ஸ் கூட்டும் போது தான் இதில் வந்து ஹை அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட் வரும்.
ஓகே, அப்போ தான் நமக்கு எங்கே கோளாறு வரும், எப்படி சரி பண்ணலாம் எல்லாம் தெரியுமே நமக்கு.
அனுபவமே ஆக சிறந்த ஆசான் பிரதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம ஃபீடோட ரேட் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக பிரதர். இப்போ வந்து நம்ம ஃபீடு வந்து பேக் வந்து 1550, 1550க்கு சிங்கிள் பேக் கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். பல்காக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஆஃபர்ஸ் உண்டு பிரதர். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்கிற வேல்யூக்கு ஏற்றாப்புல 2 rupees வரைக்கும் ரேட்டு குறையும் பிரதர். ப்ளஸ் வந்து நம்ம இன்னொரு காம்ப்ளிமெண்ட்டாக வந்து 5 பேக் எடுக்கிறவங்களுக்கு இந்த தாதுப்பு கட்டி ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
ஓகே, இதோட யூசேஜ் என்ன இதுக்கு?
தாதுப்பு கட்டிங்கிறது வந்து நீங்கள் பண்ணையில் கட்டி தொங்க விட்டுட்டீங்கன்னா ஆடு நக்கிக்கும் பிரதர். அந்த மினரல்ஸ் டெஃபிஷியன்சி வராது பிரதர்.
ஓகே ஓகே ஓகே.
மினரல் அந்த பண்ணையில் கட்டி தொங்க, அந்த நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்துருப்பீங்க, கண்ணு ஊட்டி மண்ணை நக்கும், ஆடு மண்ணை நக்கும்ல, அதெல்லாம் வந்து தாதுப்பு பற்றாக்குறை பிரதர்.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே. ஆமாம், அந்த கம்பியில் தொங்க விட்டுருவோம்.
அந்த கம்பியில் நீங்கள் பண்ணைகளில் பார்த்துருப்பீங்க, பண்ணைகளில் வந்து சென்டரில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க.
ம்
அதுக்கான தாதுப்பு கட்டி வந்து காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துரும் பிரதர்.
யூஸ்வல் இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து டிஃப்ரெண்ட் ஏரியாலேருந்து பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஃபீடை, அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக பிரதர். நம்ம ஃபீடு வந்து 2 டன்னுக்கு மேலே எடுத்தால் ஹோம் டெலிவரி ஆப்ஷன் பண்ணி தரோம் பிரதர்.
ம்
ஒரு 2 டன் அதுக்கு மேலே இருந்தால் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஹோம் டெலிவரி ஆப்ஷன் பண்ணி தரோம் பிரதர்.
ஓகே.
2 டன்னு கீழே ஒரு பேக் வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் அனைத்து ஏரியாவுக்கும் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர். ஆனால் ஒரு பேக்லாம் வந்து என்னன்னா நியரஸ்ட் பார்சல் ஆஃபீஸுக்கு வந்துடும்.
ஓகே.
எம்எஸ்எஸ் ரதிமனா மேஜராக பண்ணிட்டு இருக்கோம் பிரதர். எந்த ஏரியா வந்தாலும் அந்த பார்சல் ஆஃபீஸ்க்கு வந்துடும், அங்கேருந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் பிரதர். ஒரு 20 பேக்ஸ் 40 பேக்ஸ் வரைக்கும் பார்சலில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
நீங்கள் அதுக்கு மேலே தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் ஃபார்ம் டெலிவரி பண்ணிக்கலாம் பிரதர்.
ஓகே ஓகே, அதுதான் அவங்க ஃபார்முக்கே டேரக்ட் டெலிவரி பண்ணுவீங்க.
ஃபார்முக்கே போயிட்டு அங்கேயே இறக்கி விட்டுலாம் பிரதர்.
அது எத்தனை கவுண்ட் இருந்தால் பிரதர்?
40 பேக்ஸ், அதாவது 2 tons and எபோ வந்துச்சுன்னா டேரக்ட் டெலிவரி கொடுத்துடலாம் பிரதர்.
40. ஒரு பேக் வந்து 50 kg brother?
ஆமாம் பிரதர்.
டெலிவரி காஸ்ட் எவ்வளோ பிரதர் வரும்?
பிரதர் சிங்கிள் பேக்லேருந்து ஆவரேஜாக 100 to 120க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
ம்.
நீங்கள் பல்காக எடுக்கிறீங்க, ஒரு டன்னுக்கு மேலே எடுக்கிறீங்கிறப்போ ஒரு 70 to 80 ருபீஸ்க்குலாம் டெலிவரி பண்ணலாம் பிரதர்.
பெஸ்ட்டு வந்து கொஞ்சம் பல்காக எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக பிரதர். இப்போ நீங்கள் ஒரு 5 பேக் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக தாது உப்பு கட்டியும் வந்துடும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு காஸ்ட்டும் கட் டவுன் ஆகி வரும்.
ஓகே. ம் ம்
அதனால வந்து மேக்ஸிமம் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு 5 பேக்காக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் பிரதர். இது 2 to 3 months வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஓகே.
கொஞ்சம் தண்ணி போகாமல் ஈர கசிவு இல்லாமல் வச்சுருந்தீங்கன்னா 2 to 3 months வரைக்கும் வச்சுக்கலாம்.
ம்.
அதனால மேக்ஸிமம் எடுக்கிறவங்க ஒரு 5 பேக்காக எடுக்கிற மாதிரி பண்ணி ஒரு பேக்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு 5 பேக்காக எடுத்திங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கூட பிரதர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாசிட்டிவ் ஃபீட்பேக்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இப்போது நீங்கள் ஃபீடு விற்பனை தாண்டி டீலர்ஷிப் வாய்ப்பு அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கீங்களா?
கண்டிப்பாக பிரதர். இப்போ ரீசெண்டாக வந்து டீலர்ஷிப் கொடுக்கலான்ட்டு ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டில் வந்து எந்த ஏரியாலேருந்து வேணாலும் டீலர்ஷிப் கொடுத்துருவோம். இப்போ வந்து எங்கள்கிட்ட டீலர்ஷிப் எடுக்கிறதோட பெஸ்ட்டு என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு பர்டிகுலர் ரீஜனுக்கு டீலர்ஷிப் எடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கு டேரெக்டாக வர ஆர்டர்ஸையும் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுற போது நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஓகே பிரதர், இவ்வளோ நேரம் உங்கள் பிஆர் ஃபீட்ஸில் ஆடுகளுக்கு உங்கள் தீவனத்தை கொடுக்கறனால என்னென்ன பயன்கள் இருக்குது, அது பண்ணையாளர்களுக்கு என்னென்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்குது, எல்லாத்தையும் பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க. நானும் பர்சனலாக பார்க்கும்பொழுது நிறைய பேர் உங்கள் ஃபீடை யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குங்கிற மாதிரி பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்கள் ஃபீட் கம்பெனியோட அடுத்தடுத்த கோல்ஸாக இருக்கட்டும், பிளான்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போக எங்கள் சேனல் சர்வீஸ் ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி பிரதர்.